நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மன அழுத்தம், என்னன்னே தெரியாத ஒரு மனசு வேதனையில இருக்கிறது, மன வருத்தத்தோட இருக்கிறது, குழப்பத்தோட இருக்கு இருக்கிறது, தூக்கம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி எந்த சூழ்நிலையில யார் இருந்தாலும் அவர்கள் தூ அவங்க தூங்கக்கூடிய இடத்துல அவங்க தலைமாட்டுக்கு பக்கத்துல ஒரு கண்ணாடி டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, அதுல கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு போட்டு ஆஹ் தலைக்கு பக்கத்துல வச்சிருங்க. இரவு முழுவதும் அந்த தண்ணி அந்த இடத்துலயே இருக்கட்டும். பிறகு அடுத்த நாள் மறுநாள் காலையில தூங்கி எழுந்த பிறகு யார் தலைக்கிட்ட வச்சிருந்தீங்களோ அவங்க கையிலேயே அந்த தண்ணியை கொண்டு போயிட்டு செடிக்கு மரத்துக்கெல்லாம் ஊத்தக்கூடாது. ஓடுற தண்ணியில வாஷ் பேஷன்ல ஊத்தி டேப் இருந்தா திறந்து விட்டுறலாம், அல்லது ஆஹ் சாக்கடையில ஊத்திடலாம். இந்த மாதிரி த கழிவு நீர் போகக்கூடிய இடங்கள்ல ஊத்திருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து செடிகளுக்கோ மரங்களுக்கோ ஊத்துறீங்க அப்படின்னா செடி கருகிரும். ஏன்னா அந்த இரவு முழுவதும் அவங்கள அந்த மன வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் சோகத்தையும் பயத்தையும் உருவாக்கக்கூடிய அந்த எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து இந்த தண்ணி வந்து அப்சார்ப் பண்ணி வச்சிருக்கோம், அதாவது ஈர்த்து வச்சிருக்கோம். அந்த தண்ணி வந்து செடிகளுக்கு ஊத்தாம இந்த மாதிரி வாஷ் பேஷன்ல ஊத்திடலாம். சாக்கடையில ஊத்தி விடும்போது இது நெகட்டிவோட நெகட்டிவா போயிரும். இது அதன் பிறகு மறுநாள் அவங்க வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டு தலை குளிச்சுக்கும் போது அடுத்த நாள் வந்து இந்த மன அழுத்தம், மன வருத்தம், இந்த பயம், இந்த சோகம் எல்லாமே குறையறத கண் கூட நம்ம பார்க்க முடியும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.